ஃபியூச்சர் பத்தி இனி கவலையே வேணாம்னு சொல்லலாம். ஏன்னா உங்க எதிர்காலத்தை பாதுகாக்க தான் அஞ்சலக ஆயுள் காப்பீடு இருக்கே. ஹலோ ஓஃபம் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் உங்க ஆர்ஜே ஆஃபி தாங்க பேசிட்டு இருக்கேன். டைம் சரியா 4 மணி 30 நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஆமாங்க, நம்ம அஞ்சலக ஆயுள் காப்பீடு இப்போ டிகிரி ஹோல்டர்ஸும் எடுத்துக்கலாம். இதுல வந்து குறைஞ்சபட்சமா நீங்க 20,000, அதிகபட்சமா 50 லட்சம் வரைக்கும் காப்பீடு எடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி லோ பிரீமியம் அண்ட் ஹை போனஸும் கொடுக்குறாங்க. சூப்பர்ல. அண்ட் கவர்மெண்ட் பேக்கிங் இருக்கிறதுனால சேஃப் அண்ட் செக்யூர்டும், எந்த கவலையும் இல்லை. இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன், லோன் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸும் இருக்கு. அண்ட் பிரீமியம் பேமெண்ட்க்கு ஆன்லைன் போர்ட்டல், NACH மாதிரி ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஸோ இப்போவே உங்க பக்கத்துல இருக்க போஸ்ட் ஆஃபீஸை போய் நீங்க விசிட் பண்ணி இன்னும் நிறைய டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் உங்க ஃபியூச்சரை வந்து செக்யூர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம 4 மணி வால்ல அஃபி என்ன கேம் விளையாட போறோம் அப்படின்னு கேட்கறதுக்கு எல்லாமே
அஞ்சல் ஆயுள் காப்பீடு இப்போ டிகிரி ஹோல்டர்ஸும் எடுக்கலாமே.
ஆமாப்பா, இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி லோ பிரீமியம் அண்ட் ஹை போனஸும் தராங்களாமே.
கவர்மெண்ட் பேக்கிங் இருக்கிறதால சேஃப் அண்ட் செக்யூரும் கூட.
இன்கம் டாக்ஸ் எக்ஸம்ஷன், லோன்னு ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கு.
பிரீமியம் பேமெண்ட்டுக்கு ஆன்லைன் போர்ட்டல், NACH மாதிரி ஃபெசிலிட்டிஸும் இருக்கே.
பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்க்கு போய் இன்னும் அதிக விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க.
இந்திய அஞ்சல் துறையின் அஞ்சல் ஆயுள் காப்பீடு, கிராமிய அஞ்சல் ஆயுள் காப்பீடு.
டிகிரி வாங்கியாச்சு, ஃபியூச்சர் பிளான் என்ன?
வேலை, கல்யாணம்னு எதிர்காலத்தை நினைச்சாலே பயமா இருக்கு.
கவலைப்படாத, இந்திய அஞ்சல் துறையின் அஞ்சலக ஆயுள் காப்பீடு இருக்கே. இதுல குறைஞ்சபட்சம் 20,000ல இருந்து அதிகபட்சம் 50 லட்சம் வரைக்கும் காப்பீடு எடுத்துக்கலாம். குறைஞ்ச பிரீமியத்துல அதிக போனஸ் தராங்க. வருமான வரி தள்ளுபடி, ஆன்லைன் பேமெண்ட், லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கு.
உங்கள் எதிர்கால பாதுகாப்பு அஞ்சலக ஆயுள் காப்பீட்டின் கைகளில். விவரங்கள் தெரிந்து கொள்ள அருகிலுள்ள போஸ்ட் ஆபீஸை.